கோட் படத்தில் விஜயகாந்த் இடம்பெறும் காட்சிகளை பார்வையிட்ட பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொன்னார் தெரியுமா? விஜய் மற்றும் venkatprabhu கூட்டணியில் உருவாகும் திரைப்படம் தான் கோட். ஏஜிஎஸ் தயாரிப்பில் யுவன் சங்கர் ராஜாவின் இசையில் தயாராகும் இப்படத்தின் படப்பிடிப்பு முழுவதும் தற்போது முடிவடைந்துள்ளது. இதையடுத்து படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் விறுவிறுப்பாக துவங்கி நடைபெற்று வருகின்றன. கோட் திரைப்படம் உலக தரத்தில் உருவாகி இருப்பதால் இப்படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் பணிகளை முடிக்க சற்று தாமதமாகும் என தகவல்கள் வந்துள்ளது. இதன் காரணமாகவே ஆகஸ்ட் மாதம் வெளியாகவிருந்த இப்படம் செப்டம்பர் மாதத்திற்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி விநாயக சதுர்த்தியை முன்னிட்டு இப்படம் வெளியாக உள்ளது. இந்நிலையில் இப்படத்தில் விஜயுடன் இணைந்து பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என பல நட்சத்திரங்கள் நடித்து வருகின்றனர். இது ஒரு பக்கம் இருக்க, இப்படத்தில் மறைந்த நடிகர் கேப்டன் விஜயகாந்தை AI தொழில்நுட்பம் மூலம் கோட் படத்தில் நடிக்க வைக்க venkatprabhu முயற்சித்துள்ளார். இதை பற்றி பிரேமலதா விஜயகாந்தும் பேசியிருந்தார். இந்நிலையில் venkatprabhu கோட் படத்தில் விஜயகாந்தின் ரோல் என்னவாக இருக்கும் என்பதை பற்றியும் அவர் வரும் காட்சிகள் பற்றியும் பிரேமலதா விஜயகாந்திற்கு போட்டு காண்பித்துள்ளார். அதனை பார்த்த பிரேமலதா விஜயகாந்திற்கு முழு திருப்தி ஏற்பட்டுள்ளதாம். இதையடுத்து பிரேமலதா விஜயகாந்த் வெங்கட் பிரபுவிற்கு டபுள் ஓகே சொல்லியிருக்கின்றார். இந்நிலையில் கோட் படத்தின் கிளைமேக்ஸ் காட்சியில்தான் captainvijayakanth வருவாராம். அவர் வரும் காட்சிகள் மிகப்பெரிய அளவில் பேசப்படும் விஷயமாக இருக்குமாம். அது மட்டுமல்லாமல் கேப்டன் விஜயகாந்திற்கு மேலும் பெருமை சேர்க்கும் வகையிலும் அக்காட்சிகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.